தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மனநோய், மனோபயம், ஒரு விரக்தியான மனோபாவ நிலைகள் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. மனநோய் சித்த பெருமை அப்படின்றது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னை மறந்து எங்கேயாவது போகிறது வர்றதுங்க அந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கொடுக்கும். பொதுவாக பௌர்ணமி வழிபாடு, சந்திர வழிபாடு, வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதியில் ஒரு இரவு தங்கி கதா கலாட்சேபங்கள் அந்த மாதிரி படித்து போட்டு வரது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கும். பொதுவாகவே இந்த சித்த பெருமை, மனக்குழப்பங்கள், மனநோய்கள், பாதிக்கப்பட்ட பிரச்சனைகளை விலக உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கோணுங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு வைக்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. மனோபலம், புத்தி பலம், உடல் பலம் அனைத்துமே உங்களுக்கு கொடுக்குங்க. அறிவு பலம் இது அத்தனையுமே உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயரால் அது கொடுக்குங்க. பொதுவாக ஆஞ்சநேயரை செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மனோப பலங்களும் தைரியங்களும் அதிகமாகுங்க. மனோபல தைரியங்கள்ன்றது உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு உண்டுங்க. அதனால் செஞ்சுக்கோங்க, செய்து பயன்பெறுங்க. ஓம் நமோ பகவதி பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்காரணாய ஸ்வாகா. இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு வச்சுக்கோங்க, இன்னும் உத்தமமான நிலை இருக்கும். சனி தோஷங்களால் பாதிக்கப்பட்டவங்க தெற்கு முகமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி போட்டு பதினாறு சுற்று ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா, ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா அப்படின்னு அடி மேலே அடி வச்சு பதினாறு சுற்று சுற்றி போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனினால் ஏற்பட அஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, பொங்குச்சனி, மாரகச்சனி, மரணச்சனி, மருத்துவச்சனி, ஏழரை சனி, சனி திசை, இப்படி பத்து வகையான சனி திசைகளிலிருந்து பாதிப்படைகிறவங்க ஸோ கண்டிப்பாக விலகிற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது போல் நிறையா விஷயங்கள் இருக்குதுங்க. கடைப்பிடிச்சு வாழணுங்க, கடன் இல்லாமல் வாழுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.